நண்பர்களே வாங்க நண்பர்களே பேசுவோம். மாட்டு கம்பெனி சாம்சங் கம்பெனியை பற்றி பேசி தான் ஆகணும் நண்பர்களே. அப்டேட்டை தந்தான், அதை பண்ணி முடித்தா பண்ணி முடித்தா என்ன பண்ணி நாய் பாருங்க இப்படி ஒரு கோடு வந்துடும். ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் இல்லை, இது ஃபோ ஆண்ட்ராய்டு ஃபோர் டுவெண்ட்டி. சாம்சங்குடைய ஆண்ட்ராய்டு ஃபோர் டுவெண்ட்டி அப்டேட்டை பண்ணிடாதீங்க. அது ஃபோர்டீன் அப்டேட் இல்லை நண்பர்களே, அது ஒரு மகா ஃபோர் டுவெண்ட்டி அப்டேட். பாருங்கள், ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் வந்து அப்டேட் பண்ணின்னு பண்ணி முடிய இங்கே பாருங்கள் சம்பவத்தை வருதா கோடு கீழே விழுந்தேன்னு சொல்லுவான். இப்போ சாம்சங் சர்வீஸ் சென்டருக்கு தூக்கிக்கிட்டு நான் இதை போவேன் கிளம்போக்கு. அப்போ அவன் என்ன சொல்லுவான்னு சொன்னால், இந்த மொபைல் வந்து நீங்கள் கீழே போட்டுட்டீங்க, அது ஃபிசிக்கல் டேமேஜ், அந்த டேமேஜ், இந்த டேமேஜ்னு. நான் கீழே விழவே இல்லைங்க. பாருங்கள், புத்த புதுசாக இருக்குது பாருங்கள், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது மொபைலில். எல்லா பக்கத்தையும் காட்டுறேன், அப்படி இருக்குது. ஏன்னா அவ்வளோ கேர்ஃபுல்லாக பாவிச்ச ஃபோன் இது. அப்டேட் வந்துச்சு ஃபோர்டீன் அப்டேட் பண்ணினேன், ஓ ஃபைவ் ஒன் ஆயிடுச்சு இது அப்டேட் ஆகி. அப்புறமா பார்க்க பக் ஃபிக்ஸ்ன்னு ஒன்று வந்துச்சு சனியை, அதையும் பண்ணி முடித்தேன். கர்மம் பண்ணி முடிச்ச முடியா இப்படி ஒரு கோடு வந்துச்சு. கோடை பாருங்கள், இல்லைன்னு காட்டுறேன். அது கர்மமாக இருக்குன்னு தான் அந்த பிங்க் கலரில் கோடு வர பிங்க் கலரில் வால்பேப்பரை மாற்றி வச்சுக்கிறேன்.
ம் விளங்குதா அந்த கோடு? விளங்குதா? சைடில் வருது. சில ஃபோனுகளுக்கு இப்படி வரும். யூடியூப்ல எல்லாம் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், தெரியும் அப்டேட் வர்றது முன்னவே தெரியும். அப்டேட் பண்ணுனா இப்படி வர்றதுன்னு யூடியூப்லாம் போட்டு தான் இருக்கிறான். தெரியாமல் ஒன்றும் அப்டேட் பண்ண இல்லை நானும். இனி அப்டேட்டை தந்தால் அப்டேட் பண்ண தானடாயா வேணும், இல்லை என்ன மைத்துக்குடா இந்த சாம்சங் அப்டேட்டை தாரீங்க. நண்பர்களே, உங்களுக்கும் தெரிஞ்ச நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அப்டேட் நீங்கள் பண்ண வேணாம். எனக்கு இன்கேஸ் ரெண்டு மூணு ஃபோன் இருக்கிறதால நான் பண்ணினேன். நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. பண்ணினீங்கன்னு சொன்னால் இருக்கிறத தேர்ட்டீன்லேயே வச்சிருங்க, டுவெல்ல இருந்தால் டுவெல்லே வச்சிருங்கடா. என்ன அட்வான்ஸ் ஃபியூச்சர் ஒன்றும் யூஸ் பண்ண முடியாது, ஃபோனை பாதுகாத்துக்குவீங்க. இல்லை சர்வீஸ் சென்டருக்கே கொண்டு போயிட்டு அவனுங்கள்ட்ட கொடுத்து அப்டேட்டை பண்ணி வாங்குங்க அவனோட கையாலேயே. அதை வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சொன்னால் அப்டேட் பண்ணும்போது அப்படி பிரச்சனை இருந்தால் அவன் நம்புறதுக்கு. ஆனால் எல்லாருமே சர்வீஸ் சென்டருக்கு தூக்கி கொண்டு போயிட்டு லைனில் நின்று அப்டேட் பண்ண முடியுமா? இது நடக்கிற விஷயமா? சாத்தியமா? இல்லை. ஃபோனை பற்றி தெரிஞ்ச எங்களுக்கே இந்த மாதிரி விளையாட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னால், இப்போ நான் இதை எடுத்துகிட்டு மண்டே அல்ல டியூஸ்டே கிளம்ப போவேன் சர்வீஸ் சென்டருக்கு. அங்கே கொண்டு போய்ட்டு காட்டுவேன், காட்டி சொல்லுவேன், பாருங்கள் அப்டேட் பண்ணி முடிய இப்படி பிரச்சனைண்டு. அவன் எடுத்தோன்னு சொல்லுவான், நீங்கள் கீழே போட்டிருப்பீங்க, அதுவா இதுவா வாரண்டி அது இது வாரண்டி காலமெல்லாம் இல்லை இதுக்கு அப்படி இப்படின்னு கம்பி மேலே கம்பி கட்டுவாங்க. அதுலேயே முன்னுக்குள் லைவ் போட்டு எல்லாத்துக்கும் டேக் பண்ணி கண்டிப்பாக லைவில் சர்வீஸ் சென்டரில் வச்சே இந்த கம்பியை நான் எல்லாருக்கும் லைவில் போடுவேன், நிச்சயமாக போடுவேன். மண்டே அல்லது டியூஸ்டே சப்ஸ்கிரைப் பண்ணி லைனில் இருங்க. பெரிய பஞ்சாயத்து இருக்குது சர்வீஸ் சென்டரில் போய் சாம்சங் சர்வீஸ் சென்டர்லேயே லைவில் போட்டு பெரிய பஞ்சாயத்து ஒன்று பண்ணுவேன். நான் கண்டிப்பாக பஞ்சாயத்து பண்ணுவேன். அது நிறைய ப்ராப்ளம் இஷ்யூ வரலாம், மேபி வந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் பஞ்சாயத்து பண்ணுறதுக்குன்னு தான் போகிறேன். அதுக்கு தான் அப்டேட்டை பண்ணினா அப்டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்டேட்டை தந்தால் அப்டேட்டை பண்ணுங்க பண்ணாதீங்கன்றது இல்லையே. பிறகு என்ன மைத்துக்கு அப்டேட்டை தாரது? தரும்போது அப்டேட்டை தந்தால் என்ன செய்யணும்? அதை ஒழுங்கான அப்டேட்டாக தரணும். இப்படி ஃபோனை தூக்குறது இதெல்லாம் கள்ளத்தனம், தந்திரம், அடுத்த மொபைல் வாங்க வைக்கிற சிஸ்டம் மொபைல் கம்பெனிகளோட. இதுக்கு முன்னே செஞ்சிட்டு இருந்த கிரிமினல் ஆக்கள் தான் ஒன் ப்ளஸ். ஒன் ப்ளஸ்காரன் இருக்கிறான், அவன்லாம் வந்து இப்படி தான் அப்டேட்டை கொடுத்து சம்பவம் பண்ணிகிட்டே இருப்பான். டிஸ்பிளேயில் டிஸ்பிளே போனால் தான் என்னத்தை பார்க்குறது? ஒரு மொபைலுக்கு ஒரு உயிர் நாடின்னு சொன்னால் உள்ளே இருக்கிறதெல்லாம் மட்டும் இல்லை உயிர் நாடி, டிஸ்பிளேன்றது தான் உயிர் நாடி. என்னத்தை பார்ப்பீங்க? இப்படி வாங்கி வச்சுட்டு வெறுக்க வெறுக்க சருகு பூனை மாதிரி ஃபோனை சுற்றியும் சுற்றியுமா பார்க்க முடியும் வேலை செய்யாத டிஸ்பிளே வச்சு? இல்லை இல்லை, டிஸ்பிளே ஒன்று இருந்தால் தானே அதை பார்க்கலாம் கிளாரிட்டியாக. அதே இப்படி ஒரு கோடு வந்தால் அது எப்படி கடுப்படிக்கும்? சும்மாவே இந்த ம் இந்த இந்த நோச் வர்றதுக்கு, இந்த அதாவது பஞ்ச் ஹோல் வர்றதே க கடுப்படிக்கும் ஒரு மனுஷனுக்கு. இதில் வேறு இப்படி பெரிய ஒரு கோடு இருந்தால் அது எப்படி கடுப்படிக்கும்? இது எனக்கு என்னவோ சைடில் தான் வந்துருக்குது. நிறைய பேருக்கு நடுவாலேயே வரும் கோடு, ஒன்று கோடு இல்லை ரெண்டு மூணு கோடு வரும். இது இன்கேஸ் இப்போ ஒரு கோடு வந்திருக்கு, இது இப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்தா மாறும். அது பத்தாததுக்கு இன்னொரு பிரச்சனை, ஃபோர்டீன் அப்டேட் பண்ணி முடிய செம்ம ஹீட்.
இதுக்குள்ளே இருக்கிறது வந்து Snapdragon chipset S twenty one ultra. இப்போ எடுத்து நான் டூ இயர்ஸு. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிறது ஸ்னாப் ட்ராகன், Srilanka வுக்கு வந்த விஷயம், ஆசியா விஷயம். சரியா? ஸ்னாப் ட்ராகன் சிப்செட் இருக்குது. ஆனால் என்ன பெரிய வசனம், நெருப்பு அப்படியே போட்டு அந்த டச் பாக்ஸ் எல்லாம் போடுவாங்க, அது மாதிரி உண்மையிலேயே ஒரு முட்டையே இப்படி உடைச்சி இந்த கிளாஸுக்கு மேலே ஊற்றினா அது ஆம்லெட் சூப்பராக இருக்கும். பாதி வெந்து பாதி வேகாத மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஹீட் ஆகுது. இங்கிட்ட இன்கேஸ் வந்து நான் கேமிங்கே விளையாடுறது இல்லை இந்த மொபைல். எனக்கு கேமுண்டாலே அலர்ஜி, கேமிங்கே விளையாடுறது இல்லை. ஒரு லைவை ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட முடியாமல் இருக்குது இந்த அப்டேட்டுக்கு பிறகு. அப்படி ஹீட். அதுக்கு முன்னே ஒரு கொஞ்சமும் ஹீட் இல்லை, பெரிய அளவில் நார்மலாக வாம இருக்கும். ஆனால் அப்படி இல்லை இல்லை. ஆனால் இப்போ ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட முடியாது. இந்த ஃபோர்டீன் அப்டேட் இல்லை, four twenty Samsung update, Samsung four twenty update இது, ஃபோர்டீன் அப்டேட் இல்லை. ஃப்ராடுங்க, ஃப்ராடு கம்பெனிங்க. தெரிஞ்ச நண்பர்களுக்கும் சொல்லி வைங்க நண்பர்களை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. யாரு யாருமே ஃபோர்டீன் அப்டேட் பண்ண வேணாம்னு சொல்லுங்கள். இருக்கிற இன்கேஸ் தேர்ட்டீனில் இருந்தாலோ டுவெல்ல இருந்தாலோ அதையே யூஸ் பண்ண பாருங்கள். ஃபோர்டீன் போய் எப்படி பறி கொடுத்துட்டு நிற்காதீங்க. அது எனக்கு இன்கேஸ் ரெண்டு மூணு ஃபோன் இருக்கிறதால ஓகே, எனக்கு பெரிய பிரச்சனையாக இல்லை, தெரியலை. இது நான் இன்கேஸ் பார்ப்பேன், இல்லைன்னு சொன்னால் ஒரு விலைக்கு விற்று போட்டு வேலையை பார்ப்பேன். இருப்பாங்க, கனவாக வச்சுட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. அவனோட நிலைமை என்னது? அவனோட நிலைமை என்ன ஆகும்? அவனோட நிலைமை என்னவாகும் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்க. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? அதால் தயவு செய்து சாம்சங் ஃபோன் எடுக்கும்போது கொஞ்சம் அப்டேட் விஷயத்தை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இதுக்காக வேண்டி வாங்காமல் இருக்கலுமான்னு கேட்டால் வாங்காமல் இருக்கலாம் இல்லை, அது ஃபோனுண்டா வாங்கத்தான் வேணும், பாவிக்கத்தான் வேணும், பழுதாகத்தான் வரும். இன்கேஸ் கீழே விழுந்து பழுதா போனால் அது பரவாயில்லை சொல்லலாம், எங்கட ஃபோல்டுன்னு. ஒரு சாஃப்ட்வேரை தந்து இருக்கிற ஃபோனை பறிக்கிறது, ஃபோன் கையிலே இருக்கும், ஆனால் பறிச்சிருவாங்க. எப்படி சிஸ்டம்? ஃபோன் என்னோ எந்த கையில் தான் இருக்கும் சாம்சங் ஃபோன், ஆனால் அதை அவன் பறிச்சிருவான். எப்படி பறிக்கிறான்னு தெரியுமா? அதில் ஒரு கோடை வச்சா அதை பாவிக்கிறதுக்கு மனசு வராது, இன்னொரு ஃபோன் தான் வாங்குவார். இல்லை அதை டிஸ்பிளே மாற்ற வரும், மாற்றுற காசுக்கு ஃபோன் செகண்ட் ஹேண்டாக வாங்கிடலாம். புரியுதா? அதால் ஃபோன் என்னமோ நம்ம கையில் தான் இருக்கும், ஃபோனை அவன் வாங்கிடுவான். சாம்சங் எப்படி வாங்குறான்னு சொன்னால் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் அப்டேட்டை தந்து வாங்கிடுறான். அகமட், என்ன அகமட் போடா சொல்கிறீங்க? கடுப்படிக்குதா உங்களுக்கு? பிடிக்கலன்னா நீங்கள் போங்களேன், பிற என்னத்துக்கு போடா வாடான்னு நீங்கள் இதில் வந்துக்கிட்டு. ம் உங்களுக்கு என்ன நாகரிகமாக பேசி பழகுங்க முதல்ல, சரியா? எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு?
ம் நாகரிகமாக பேசுங்க. ஒரு நல்ல விஷயத்தை தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இதில் இதில் வந்து நண்பரே நீங்கள் பேசுங்க. நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுங்க, நாகரிகமாக பேசுங்க. என்ன நம்மளும் லைவ்ல இருக்கிறோம். மற்றது இது வந்து ஒரு அப்டேட் பிரச்சனை. ஃப்ராடு கம்பெனி இந்த சாம்சங் செய்கிற வேலை. ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் அப்டேட் பண்ணி முடிய இந்த பிரச்சனை வந்தது அவ்வளோ மொபைலுக்கு. இதுக்கு இன்கேஸ் ஒரு கோடு தான் வந்திருக்கு இந்த மொபைலுக்கு, எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ராக்கு. ஆனால் சில மொபைல்களுக்கு தம்பி நிறைய கோடு வருது. சில டிஸ்பிளே ஒர்க் பண்ணாமல் போகுது, சிலது போர்டே ஆஃப் ஆகிடுது ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் அப்டேட் செஞ்சால். அது யூடியூப்பில் இருக்குது, இன்கேஸ் தெரியாமல் இல்லை. ஆனால் அது ஏன் செய்கிறாங்கன்னு சொன்னால் இது திருட்டு. இந்த திருட்டு வேலை ஓட்டு மாட்டை பண்ணினா தான் அடுத்த மொபைல் நம்ம வாங்குவோம் நண்பரே. Ahmed okay, it's okay bro. ஏன் போட்டிங்கன்னு தெரியல, போடான்னு கோவத்தில் போட்டிங்களோ தெரியல. பிரயோசனமான கருத்தை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ம் okay bro, okay okay, cool cool. எங்கேருந்து பேசுகிறீங்க? அப்படி தான் ஆரம்பத்தில் இப்படி சண்டை பிடிச்சா தான் ஒரு நல்ல ஒரு நட்பு வரும் கண்டிப்பாக. எங்கேருந்து பேசுகிறீங்க ப்ரோ? நான் Srilanka. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, டச்சில் இருங்க. அப்படி தான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி தான் வரும், கோபத்தில் வரும். தஸ்கியூ அஹ்மடா? ஓகே அஹ்மட். எங்கே ப்ரோ நீங்கள்? நிறைய தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து வந்து போகிறீங்க. கிட்டத்தட்ட நார்மலாக ஒரு லைவை போட்டு முடியும் போது ஓ என் சின்ன லைவ்லேயே கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. Srilanka குட் ப்ரோ. Srilanka வில் எங்கே ப்ரோ? நான் நோர்த். அப்படி இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு பத்து பேருக்காவது இது பிரயோசனமாக இருக்கும்னு சொன்னால் நிச்சயமாக பிரயோசனம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் வந்து அப்டேட் பண்ணாதீங்க. மேபி ஒரு ஃபோன் வச்சுருக்கிறவங்க நீங்கள் பண்ணாதீங்க, ரிஸ்க் எடுத்து பண்ணாதீங்க. என்ன சொன்னால் போர்டு ஆஃப் ஆகுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன். அக்குரணை சூப்பர் ப்ரோ. அக்குரணை கண்டி சூப்பர் ப்ரோ. அக்குரணை நான் வந்துருக்கிறேன் ப்ரோ. எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க அக்குரணையில். ஓ யா ப்ரோ, அக்குரணை. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து ப்ரோ. நாங்கள் அக்குரணையில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, வந்து இருக்கிறோம் ப்ரோ. நிறைய பேர் தெரியும். நிறைய பேர் ரெண்டா எந்த எந்த ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்களை தெரியும். அடுத்து அக்ரோனா சைட்லேயே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, இந்த ஆன்லைனில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என்ன நம்பர் கூட நான் இதில் வாட்ஸ்அப் நம்பர் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கியூஆரும் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் நம்பரும் இருக்குது, மற்றது கியூஆரும் இருக்குது. விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பரே, நண்பராக இருக்கலாம். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க எனக்கு. அக்குருணை சைடில் இருக்காங்க, குருநாகல் இருக்கிறாங்க, கிளம்பூரில் இருக்கிறாங்க, கண்டி பக்கம் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நண்பர்களை இணைந்திருப்போம் bro. Hi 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 bro, hi. In case Android fourteen update வந்தால் பண்ணாதீங்க, நீங்களும் தான் ட்ரோல் பண்ணாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளும் சொல்லி வைங்க. ஒரு ஃபோன் இருந்தால் பண்ணாதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னு சொன்னால் போச்சுன்னா என்ன சரி, எனக்கு ஏதோ ஒரு ரெண்டு ஃபோன் மூணு ஃபோன் இருக்கிறதால நான் அதை பண்ணினேன், ரிஸ்க் இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் இதில் எல்லாம் பேக்கப்லாம் எடுத்து வச்சு தான் பண்ணினேன். நான் அப்படி பண்ணும்போது இந்த இந்த இப்படி சம்பவம் வந்துட்டு இன்கேஸ் இது இப்போ கிளம்போக்கு போவேன் நான், மண்டே இல்லை டியூஸ்டே கிளம்ப போவேன், லைவ் வருவேன். சர்வீஸ் சென்டரில் போய்ட்டு பஞ்சாயத்து எடுப்பேன் நான், பஞ்சாயத்து எடுப்பேன் ப்ரோ, பஞ்சாயத்து எடுப்பேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது இது வந்து நிறைய பேர் வந்து இதை என்ன சொல்கிறது, சர்வீஸ் சென்டரில் போய்ட்டு லைவ்லேயே போடணும். லைவ்லேயே போட்டு அவனுக்கு முன்னுக்கே வச்சு போடணும். போட்டு அவனுக்கு என்ன கம்பி கட்டுறானுங்கன்றதை காட்டணும். ஸ்க்ராட்ச் எல்லாம் இல்லை, கீழே விளக்குல எல்லாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஆனால் சரியான இது இது பெரிய ஒரு மாஃபியா, இந்த மொபைல் கம்பெனிகள் செய்கிற மாஃபியா இது. இவ்வளோ காலமும் வந்து ஒன் ப்ளஸ் ஒப்போ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பகுதி தான் இது. இது அப்டேட்டை கொடுத்து டிஸ்பிளேயை ப்ரோக்கன் பண்ணுறது, போர்டை ஆஃப் பண்ணுறது. ஒரு சாஃப்ட்வேரால் ஒரு ஃபோனை ஸ்மூத்தாக ரன் பண்ணவும் வைக்க முடியும், அந்த ஃபோனை எப்படி சொல்கிறது காரி துப்புற அளவுக்கு பண்ணவும் வைக்க முடியும். அதுதான் அந்த ப்ரோக்ராம் சரி. வேறு வர லீவ் வார லீவ் புரியலை ப்ரோ. மண்டே அல்ல டியூஸ்டே நான் போவேன் ப்ரோ. சாம்சங் சர்வீஸ் சென்டர் கிளம்ப வருவேன், கிளம்ப வருவேன். கிளம்போல இருக்குது பஞ்சாயத்து. ஓகே ப்ரோ, கண்ணேரமாக இருக்குது, பள்ளிக்கு போகணும், டைம் ஆகுது, பதினெட்டுக்கு வாங்கு. ஓகே, நான் குயிட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பரே. இன்ஷால்லா மஹரிப் தொழுகைக்கு பிறகு நான் லைவ் வரக்குள்ளே கதைப்போம் bro. Okay bro, choose bye.